ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ ചേട്ടൻ ഞാനത് മാതൃഭൂമിക്ക് കൊടുത്ത ഇന്റർവ്യൂ അല്ല എൻ്റെ അടുത്ത് സിനിമയുടെ പ്രൊമോഷന്റെ ഭാഗമായിട്ട് പോയപ്പോൾ അവരടുത്ത ഇൻ്റർവ്യൂവിൽ നിന്ന് അവർ കട്ട് ചെയ്തിട്ടതാണ് അത് മാതൃഭൂമിക്ക് അതിൻ്റെ മാതൃഭൂമി ഒരു ചേട്ടൻ വായിച്ചത് എല്ലാ തരത്തിലും സിനിമയിൽ ഒരുപാട് കൊണ്ടുവന്നിട്ടുണ്ട് സാറിന് ഭയങ്കര ഫാനാണ് സാറിന്റെ പൊളിറ്റിക്സ് സാറ് സിനിമയിൽ കൊണ്ടുവരുന്നിട്ടുണ്ട് ഏതെങ്കിലും തരത്തിലും സാറിന്റെ വ്യക്തി ജീവിതത്തിൽ അധികാരികൾ സാറിന്റെ സിനിമയിൽ ഇടപെട്ടിട്ടുണ്ടോ സെൻസറിങ് സിനിമയിൽ ബാധിക്കാറുണ്ടോ എന്നെങ്കിലും

வெளிய வந்து ஒரு படம் சென்சார் ஆஃபீஸில் வந்து வெளியே வந்த பட் பெரிய பெருமாள் கர்ணன் மாமன்னன் மூணுமே நிறைய சிக்கல் நிறைய காம்ப்ளிகேட்டடாக சார்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் வெளியே வந்து கொண்டு வந்து எல்லா படங்களிலும் ஒரு பேசிக் கல கலத்தம் ஃபாலோ ஏதாவது செய்யுங்க இப்போ மாமன் எடுத்தாலும் சரி பரிய பெருமாள் எடுத்தாலும் சரி எல்லாத்துலையும் பேசிக் இது போல ஒரு கலர் பேட்டன் ஃபாலோ செய்ய ஒரேபாடு ஃபீல் இருந்தோம் அர்ஜெண்டு செய்கேஷனில் பிளாக் அண்ட் ஒயிட் கேட்குறது கலர் கலர் பேலட் கேட்கும் பிளாக் அண்ட் ஒயிட்டான கலர் பேட் போகும் பிளாக் அண்ட் ஒயிட் பிளாக் அண்ட் ஒயிட் என்கிட்ட இருக்க ஒரு எங்கிட்ட எதுக்கு நான் எக்ஸாம் நம்பர் வேணும் அதை அண்ட் யூஸ் பண்ண அதிகமாக விருப்பப்படுவேன் ஏன்னா அது எல்லாமே நாஸ்ட்லாம் இருக்கிறதுனால அதை வந்து பிளாக் அண்ட் ஒயிட் அதிகமாக இருக்கும் ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட் எனக்கு பெயிண்ட் கனெக்ட் உண்டு ஒரு மத்த கலர் பேலட் வந்து நான் பெருசா அந்த கலர் பேலட் யோசிக்கிறது பட் லைவா இருக்கணும் அது வந்து ட்ரூலியா இருக்கணும் சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் ஆகும் அப்படின்னு பிளான் பண்ணி பண்றது என்னோட கலர் பேலட் எல்லாம் வாழை அதுக்கப்புறம்